ரொம்ப நேரம் படுத்துட்டோ இல்ல ரொம்ப நேரம் உட்காந்துட்டோ சட்டுன்னு எந்திரிக்கிறப்போ ஒரு ஃபியூ செகண்ட் தலை சுத்தி அதுக்கப்புறம் கரெக்ட் ஆகுதா, இதுக்கு பேர் தான் orthostatic hypotension. இது பாத்தீங்கன்னா இப்ப யங் ஜெனரேஷனுக்கு நிறைய பேருக்கு வருது. இது ஏன் வருது, எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
இது அடிக்கடி உங்களுக்கு வருதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா இதை மேனேஜ் பண்றதுக்கு ரொம்ப நேரம் உட்காந்துட்டோ இல்லை ரொம்ப நேரம் படுத்துட்டோ நீங்க எந்திரிக்கும் போது சட்டுன்னு ஃபாஸ்டா எந்திரிக்காம கொஞ்சம் லைட்டா லெக் மூவ்மெண்ட்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் ஸ்லோவா எந்திரிச்சிங்கன்னா அடிக்கடி இது வர்றதோட ஃப்ரீக்வன்சி வந்து நல்லாவே குறையும். தலை சுற்றல் எப்படி வருதுன்னா, ரொம்ப நேரம் உட்காந்துட்டு நீங்க சட்டுன்னு எந்திரிக்கும் போது நம்ம கால்களுக்கு வேகமா பிளட் ஃப்ளோ வந்து ரஷ் ஆகும். அந்த டைம்ல சில பேருக்கு வந்து பிளட் ப்ரெஷர் லைட்டா ஃபால் ஆகும். அந்த வேரியேஷனை நம்ம உடம்பும் பிரெயினும் உணரும் போது வர சின்ன மாற்றம் தான் இந்த தலை சுத்தல்.
இந்த ப்ராப்ளம் யாருக்கெல்லாம் வரும்னா, ஃபர்ஸ்ட் ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க, அனீமிக்கா இருக்கிறவங்க, இரும்பு சத்து ரொம்ப குறைபாடா இருக்கிறவங்க, ரெண்டாவது நீர் சத்து ரொம்ப கம்மியா இருக்கு, டீஹைட்ரேஷனா இருக்கவங்களுக்கு வரும். மூணாவது ஒரே இடத்துல உட்காந்துருக்காங்க, படுத்திருக்காங்க, அவங்களோட ஃபிளெக்சிபிலிட்டி மொபிலிட்டி கம்மியா இருக்கவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் வரும். ப்ராப்ளம் இருந்தா கண்டிப்பா டாக்டர் பார்த்து சில பேசிக் டெஸ்டான ஹீமோகுளோபின், அயன்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது கம்மியா இருந்தா கண்டிப்பா மெடிகேஷன் பிளஸ் ஃபுட் சப்ளிமெண்ட்ரி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 2ல இருந்து 2 லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. மூணாவது ரொம்ப நேரம் ஒரே இடத்துல உட்காராம கண்டிப்பா சின்ன சின்ன ஃபிளெக்சிபிலிட்டி மொபிலிட்டி எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க. இதெல்லாம் படிப்படியா நீங்க பண்ணிட்டு வந்தாலே இந்த ப்ராப்ளத்துல இருந்து நீங்க முழுமையா சரியாயிடலாம். Thank you.